Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நான் என்ன பா என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா வந்து என்னுடைய ஸ்டைலில் வந்து கேரளா நாட்டு சக்கரை புட்டு வந்து எப்படி செய்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா ரெண்டு கப்பு வந்து பச்சரிசி மாவு, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். இதுக்கு வந்து ரெண்டு கப்பு பச்சரிசி மாவுக்கு ரெண்டு ரெண்டு கப்பு வந்து தண்ணி, சுடு தண்ணி, கை பொறுக்கிற அளவுக்கு உள்ள சுடு தண்ணி போதும். ரொம்ப கொதிக்க வேணாம். கை பொறுக்கிற அளவுக்கு உள்ள சுடு தண்ணியை மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ரெண்டு கப்பு மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி வந்து சரியாக வரும். ஊற்றி நம்ம தெளிச்சு விட்டு தெளிச்சு விட்டு நல்லா புட்டு மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைச்சுக்கணும். ரொம்ப தண்ணி விட்டுறக்கூடாது. தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி வந்து புட்டு மாவு வந்து நல்லா இந்த மாதிரி புட்டு மாவு பாருங்க ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா அமுக்கி வச்சிடணும். அமுக்கி வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் அதை வந்து ரெஸ்ட்டில் விட்டுறணும். விட்டோம் அப்படின்னா அந்த மாவு வந்து அந்த சுடுதண்ணி லைட்டாக சுடு சூடு பொறுக்கிறதுல இருந்த சுடுதண்ணிலே வந்து அந்த மாவு வந்து லைட்டாக வந்து வெந்துடும். நல்லா பொழு பொழுன்னு இருக்கும் வந்து புட்டு. இதுக்கு தான் இந்த மாவு வந்து ஒரு கால் மணி நேரம் வந்து ரெஸ்ட்டில் விடுறது. நல்லா அமுக்கி வச்சு மூடி வச்சிடணும். மூடி வச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் எடுத்து நம்ம புட்டு உரலில் வந்து போடணும். இப்போ ஒரு கால் மணி நேரம் நம்ம வந்து மாவு விட்டாச்சு. இங்கே பாருங்கள், மாவு எப்படி பொழு பொழுன்னு இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து புட்டு உரலில் எடுத்து எடுத்து போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு மாவு வந்து ஃபஸ்ட்டு இது வந்து மாவு போட்டுக்கணும். ஒரு கை ரெண்டு கை வந்து மாவு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் துருவல் போட்டுக்கணும். ஒரு ரெண்டு கை மாவு நான் வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தேங்காய் துருவல் அதிலே போட்டுக்கணும். இப்படி செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும் புட்டு நம்ம வெளியில் எடுக்கையில். உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள், வேக வச்சு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். மறுபடியும் ஒரு ரெண்டு கை வந்து மாவு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் தேங்காய் துருவல் போட்டுக்கணும். போட்டுட்டு இன்னும் கொஞ்சோண்டு மாவு போட்டு தேங்காய் துருவல் போட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும் இந்த மாவு வேகிறதுக்கு. ரொம்ப நேரம் வேக விட்டோம் அப்படின்னா ரொம்ப ஹார்ட் ஆயிரும் புட்டு மாவு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து நம்ம எடுத்துடணும். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும், உதிரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், புட்டு நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இதை கொண்டே வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து புட்டு நல்லா வெந்துடும். அதை வேகிறதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா அந்த சின்ன ஹோல் மாதிரி இருக்கும், அதுலேருந்து வந்து புகையாக வரும். அப்போ வெந்துருச்சு அப்படின்றது அர்த்தம். எடுத்து நம்ம மாற்றி வச்சோம் அப்படின்னா புட்டு ஒரு புட்டு வந்து ரெடி ஆயிரும். இப்படி தான் வந்து என்னுடைய ஸ்டைலில் நான் எப்பவுமே சிம்பிளாக இப்படி தான் செய்வேன். பாருங்கள் எப்படி அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.